அஸ்கிதங்க நமஸ்காரம். மீ Sourashtra Chamber of Commerce past President S.K.R. ரமேஷ் வத்தகரரியா. ஸௌராஷ்ட்ரா சேம்பர் ஆப் காமர்ஸ் ரி சல்தகரஞ்சாரி எல்ல சிட்கான் 2024 அஸ்கிதனு அவசியங்க அவுணோ. இல்ல அவி உண்ட எக்ஸிபிஷன் சங்காசனம். தே அடுத்து அவி அவரிய ஆகஸ்ட் 14, 15 உண்ட மொட்ட காமர்ஸ் தின்னாள். கோன ஒசு உண்டால் சித்திர தின்னாள் சலரஸ்கி, தெ மாதிரி தி ஒசு உண்டால் இல்ல காமர்ஸ் தின்னாள் உண்ட சல்லே சத்தாங்க. இல்ல தின்னாளுமோ அஸ்கி மென்கான் அவுணோ மினி முள்ளுத்துக்கு போவரியோ. அஸ்கினோ காய் காம் ஹே காய் துமி அவசியங்க தின்னாள் அவி மாநாடு அவி துமி கலந்துல்லா சிறப்பு கென்ன மினி துங்க மெல்ல ராசி. இல்லாம காய் சிறப்பு மெனதி, அவர மென்கான் இக்கேத ஹொராடு ஜாரான், ஹொராடு இக்கே நன்ன விஷயம் ஜாரான். ஒட்டேஸ்கி மெல்லி உண்ட மகாநாடு கரரி அம்ன இல்ல ஸௌராஷ்ட்ரா சேம்பர் ஆப் காமர்ஸ் உண்ட கெல்ல சத்த. ஸோ, இல்ல மகாநாடு சோட ஹொண துமி அவசியங்க அவுணா. தி ஜாதா இல்ல அவுண்ட சிறப்பு காய் மெனதி, அவி மகாநாடு கருத்தல் மொட மொட VIP நவி வத்தகரர். தெனு புரா சாதாரண மென்கான் ஹா, மொட்ட மென்கான். தெங்க பத்தி அடுத்த பாஸ்ட் பிரசிடென்ட் சங்கட்டனோ. அவி எல்லாம் இல்ல மகாநாடு அவி கரரியா அவி 14th inaugural function கரரியா. தெல்லாம் அவி குமார் வேம்பு மினி உண்டர அவர் ஆஸ்தனோ. தே அடுத்து மொட மென்கான் எல்லாம் கலந்துள்ளரியா. தே அடுத்து 15th morning அவி அவட டான்ஸ் பூரா பரதநாட்டியம் சங்காடி கப்பியும் அவர் கல்ச்சரல் தாண்டு பரதநாட்டியம் சங்காடி ஹர்மா கேதிக்கணும். ரேஷ்மி பண்ண அவட மாய் அவி உண்ட கல்ச்சரல் ப்ரோக்ராம் பலி பிரமாதங்க ஹைத்தல கல்ச்சரல் ப்ரோக்ராம். தெல்ல பூரா சொல்றாங்க. அவசியம் சன ஹொரி ஒப்பந்தம் இல்ல. தெல்ல ப்ரோக்ராம் மாய் கரர்த்தே உண்டே. தே அடுத்து காலேஜ் பிள்ளைன்னு பூரா சரி, அஸ்கி காலேஜ், அவர சமூகம் செத்த காலேஜ், ஸ்கூலு, காலேஜ் செத்த பிள்ளைன்னு பூரா அவி செரிக்கணும். உண்ட மொட்டம் என்டர்டெயின்மெண்ட் ஆக பூரா இந்த கடஞ்சாரியா. தெல்ல சிறப்பு அம்சம் சொல்றாங்க, அவசியம் சன ஹொரி தெல்ல உண்டே. தே அடுத்து அவரே அம்மான் செரிக்கணும், மொட்டம் டான்ஸ் ப்ரோக்ராம் உண்டு அவராஸ். தெல்ல பூரா எத்தனை பூரா யோசனை கரானா கொங்கி. இக்க மாதிரி கோன அவர் தான் கரராஸ் பூரா கரானா. எல்லக பிராக்டிஸ் கரி தொப்பட அனராசனோ. ஸோ, இல்ல பூரா அவசியம் துமி சன ஹொரே இல்ல உண்ட ப்ரோக்ராம் இல்ல. ஜன இல்ல ப்ரோக்ராமோ மகாநாடுமோ ஹரி தியாகராஜன் மெனத மொட்ட உண்ட அதே நம்ம வத்தகரர் இருந்தோம். அவர் தன அவரியா, ஈரோடு மகேஷ் மெனரே உண்ட சுக்கன் நடிகர் தினாத்த ஆசைங்க வத்தகரனோ, கருத்து வத்தத்த உண்டத அவராசி. ஜாதா Indian Bank retired officer உண்டத ராகவன் மெனி தன உண்டத அவராசி. ஸோ, இல்ல பூரா சேதி, இல்ல அம்சம் பூரா துங்க பூரா தீத் ஹோனா. அங்க பூரா துங்க அல்ல பூரா ஃப்ரீகன் இந்த கடரியா, அவோ, துமி சவோ அப்படி மெல்லரியா, நமஸ்கார். ஏ தாம் அவி, அல்ல மகாநாடு சலஞ்சார் தாம் அவி, Tamil Nadu Chamber of Commerce, Kamaraj சாலை, சௌராஷ்டிரா ஹை ஸ்கூல் எದುರು ಸತ್ತ ಎಡಮ ಅವನ ಅವರಿಯ, ತುங்க அஸ்கிங்க ஃப்ரீ. அவசியம் உண்ணா, சொல்றவங்க வாய்ப்பு அவசியம் அவோ, நன்னு.